இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான எக் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். முட்டையை வேக விட்டுருங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா வெடித்ததும் ஒரு மூணு ஆனியனை நல்லா பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் இது மாதிரி கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. மூணு தக்காளியை இது மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஆல்ரெடி வேக வச்சுருந்த முட்டையை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கங்கே கீரல் போட்டுட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தூவிட்டு இறக்குனீங்க அப்படின்னா கம கமன்னு காரசாரமான முட்டை கிரேவி ரெடி. சப்பாத்திக்கு ஒரு பக்காவான சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.